மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல வேறு பிரச்சனைகளுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் தொல்லை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத பிரச்சனை தான். வந்துட்டா என்ன செய்வது? வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலையே வேணாம். நம்ம முன்னோர்கள் கோரியுள்ள பரிகாரங்களை நம்பிக்கையோடு நம்ம அதை ஏற்று செய்தாலே போதும், நிச்சயமாக கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபட முடியும். இந்த வாங்கின கடனை திரும்பி கொடுக்க முடியாமல் தவிப்பவங்க வருடத்தில் ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் கடனின் ஒரு சிறு பகுதியை திரும்பி கொடுத்தாலே விரைவிலேயே முழுக்க கடன் அடையும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது எந்த மாதிரி நாள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையும் நவமி திதியும், ஞாயிற்றுக்கிழமையும் சதுர்த்தசி திதியும், சனிக்கிழமையும் சதுர்த்தி திதியும் சேர்ந்து வரும் நாளில் குளிகன் உதயமாகும் சமயத்தில் கொடுக்க வேண்டிய கடன் தொகையின் சிறிதளவு கொடுத்தாலும் மிக விரைவில் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். சனிக்கிழமை பிரதோஷ காலத்தில் சர லக்னங்களான மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய லக்னங்கள் உதயமாகும் சமயங்களில் கடனின் சிறு பகுதியை திரும்பிக் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கும் பொழுதும் கடன் முழுமையாக அடைந்துவிடும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் சூரியன் அஸ்தமனமாவதற்கு 90 நிமிடங்களுக்கு முன்பே கடனின் ஒரு சிறு பகுதியை திரும்பி கொடுக்கலாம். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நாம் கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது அந்த கடன் முழுமையாக அடையும். இது போல் நாட்கள்லாம் நம்ம சாதாரண பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை இது எனக்கு இதெல்லாம் பார்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க இதில் என்னுடைய நம்பர் பதிவிடப்பட்டிருக்கு டிஸ்கிரிப்ஷனில், அதில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பிடித்திருந்தாலும் இது போன்ற மேலும் சில பதிவுகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.